Welcome to N C E R T math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோமானிய எண்கள். ரோமானிய எண்கள் அதாவது இந்த Chapter ஒன்ல இருக்கக்கூடிய கடைசி செக்ஷன் இது. இதில் பார்த்திங்கன்னா ரோமானிய எண்களை எப்படி எப்படிலாம் எழுதலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதில் சிலவற்றை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த ரோமானிய குறியீடுகளை எழுதும் போது அந்த குறியீட்டில் ஒவ்வொரு குறியீட்டையும் மூணு தடவைக்கு மேலே ரிப்பீட் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், அது எடுத்துக்காட்டாக பாருங்கள், இங்கே மூணுங்கிறது மூணு ஐ நம்ம குறியிட்டிருக்கோம். ஒரு ஒரு ஐக்கும் நம்மளுக்கு ஒரு ஒன்று அப்படிங்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? மூணு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ரோமானிய குறியீடு. அதுவே பார்த்திங்கன்னா பதினொன்று அப்படிங்கிறதுக்கு எக்ஸ் எக்ஸ் ஐன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் ரோமானிய குறியீடு. அதுவே நூற்றி பத்து அப்படிங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏன் நம்ம விசிஎக்ஸ் வின்னு நம்ம சொல்லலை, நூற்றி பத்தை ஏன் இப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னா இது தப்பு. ஏன்னா வி அப்படிங்கிறது நம்மளுக்கு ரிப்பீட், அதாவது மறுபடியும் அது வரக்கூடாது. ஒரு ஒரு குறியீட்டு எண்ணில் பார்த்திங்கன்னா வி எல் டி இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடாது, சரிங்களா? சேர்ந்து வரலாம், அதுவும் மூணு தடவைக்கு மேலே கிடையாது. அதுவே ஒரே குறியீட்டில் முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடாது. இதுதான் நம்மளுக்கு சில விதிமுறைகள். ஸோ அப்படி சொல்லப்போனால் நூற்றி பத்து அப்படிங்கிறதுக்கு சிஎக்ஸ் அப்படிங்கிறது தான் ரோமானிய குறியீடு. இப்போது இந்த குறியீட்டை எப்படி நம்ம வகுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ரோமானிய குறியீடு இருக்கு இல்லையா, இந்த ரோமானிய குறியீட்டில் ஒரு சூத்திரம் இருக்குது. அதை நீங்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது ரோமானிய குறியீட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கான ரோமானிய குறியீடு என்ன? எக்ஸ்ஐஐன்னு சொல்லலாமா? ஸோ இப்போ இந்த எக்ஸுங்கிறது என்னது? பெரிய ஒரு ரோமானிய எண்ணோட குறியீடு, அதாவது பத்து, சரிங்களா? ஐஐங்கிறது சின்னது. ஸோ பெரிய ஒரு ரோமானிய எண்ணோட குறியீட்டோ பின்னாடி நம்மளுக்கு சின்ன சிறிய ரோமானிய எண்களோட குறியீடு வந்துச்சுன்னா நம்ம எண்களை என்ன பண்ணணும்னா எண்களை நம்ம கூட்டணும். கூட்டினாதான் நம்மளுக்கு அந்த ரோமானிய எ குறியீட்டுகளுக்கான சரியான தகுதியான ஈக்குவலான ஒரு எண் கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம இப்போது நூற்றி பத்துன்னு நம்ம ஒரு எண் படித்தோம் இல்லையா? நூற்றி பத்துக்கு நம்ம ரோமானிய குறியீடாக சிஎக்ஸ்ன்னு நம்ம சொன்னோம். சிஎக்ஸ்னால் இந்த இடத்துல சிங்கிறதுக்கு நூறு அப்படிங்கிற மதிப்பு, எக்ஸுங்கிறதுக்கு எக்ஸுக்கு பத்து. அப்போது சிங்கிறது நூறுனா எக்ஸுங்கிறது பத்துங்கிறப்போ நூறையும் பத்தையும் நம்ம கூட்டினா என்ன வரும்?
நூற்றி பத்து வரும். சரிங்களா? எந்தமான ரோமானிய எண் குறியீடுகளில் நம்மளோட பெரிய மதிப்பு பெரிய மதிப்பு இருக்கக்கூடிய ரோமானிய குறியீடுகள் பின்னாடியும் சிறிய மதிப்பு இருக்கக்கூடிய ரோமானிய குறியீடுகள் முன்னாடியும் நம்மளுக்கு வரும்போது நம்ம பெரிய மதிப்புலையும் சின்ன மதிப்பையும் நம்ம கழிக்கணும். கழிச்சாதான் அந்த சரியான ஒரு எண்களோட எண்ணிக்கை நமக்கு தெரியும். சரிங்களா? அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நாலு நாலு அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஐ வருது, அதை தொடர்ந்து விங்கிறது ஒரு வருது. ஸோ இப்போது ஐயை விட வி அப்படிங்கிறதுக்கு அதிகப்படியான ஒரு மதிப்பு இருக்குது. இதுக்கான அர்த்தம் என்னென்னா அஞ்சு மைனஸ் ஒன்று, அதுதான் அர்த்தம். ஸோ இது புரியுதா உங்களுக்கு? நாலுக்கு நம்ம எப்படி நாலுன்னு எழுதுகிறோன்னா அஞ்சு மைனஸ் ஒன்று அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் நம்ம நாலு எழுதுகிறோம். சரிங்களா? இப்போது இருபத்தி ஆறுக்கு நான் ரோமானிய எண்களை நாம எழுதியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சரி, இருபத்தி நாலுக்கு நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் எக்ஸ் ஐ வின்னு எழுதலாம். எக்ஸுங்கிறது பத்து, நெக்ஸ்ட்டு பத்து, ஐங்கிறது ஒன்று, இது அஞ்சு. ஒன்றையும் அஞ்சையும் எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா அஞ்சு மைனஸ் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா முதல் இருக்கிற வந்து குறியீடை விட அடுத்த குறியீடு பெருசாக இருந்ததுன்னா நம்ம அது ரெண்டையும் நம்ம அஞ்சு மைனஸ் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். அப்போது இருபத்தி நாலு எண் வந்துடும். சரிங்களா? இப்போ தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எழுதுவீங்க? தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறத நீங்கள் என்ன சீன்னு எழுதி சீன்னு எழுதி முன்னாடி ரெண்டு போடுவீங்களா? அப்படி போடக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப பெரிய ஒரு குறியீடு. ஒவ்வொரு குறியீட்டுக்கும் பக்கத்தில் நம்ம எழுதுகிற அந்த குறியீடு அப்படிங்கிறது அதுக்கு கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குறியீடாக இருக்கணும். ரொம்ப சின்னதாக இருந்தால் அது சரியாக வராது, அது சரியான ஒரு குறியீடும் கிடையாது. சரிங்களா? இப்போது நூ தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறதுக்கு என்ன குறியீடு சரியாக இருக்கும் அப்படின்னா இப்போ நூறு பக்கமாக இருக்கக்கூடியது தான் தொண்ணூத்தெட்டு. ஸோ நூறு பக்கமாக இருக்கக்கூடியதுன்னா நம்ம நூறுக்கு சீன்னு எழுதுவோம். சரிங்களா? அதிலிருந்து ரெண்டை கழிக்கணும். அப்போ முன்னாடி என்ன ரெண்டு போடுவீங்களா? போடக்கூடாது. ஸோ அதுக்கு என்னென்னா அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது இல்லையா? அதை முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு பத்து கழிக்கணும். பத்து கழிக்கணும்னா முன்னாடி எக்ஸ் போடலாமா? ஸோ பத்தை கழிச்சா அது தொண்ணூறாக போயிடும். ஸோ பத்து கழிச்சிட்டு நம்ம எட்டாக கூட்டணும். எட்டை கூட்டணும்னா பின்னாடி நம்ம எட்டு போடணும். எட்டுக்கான ரோமானிய குறியீடு விஐஐஐ இல்லைங்களா? அப்போ இது தொண்ணூற்றி எட்டு ஆகிடுமா? அதுதான் சில விதிமுறைகள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஐ அப்படிங்கிறத ஐனா ஒன்று, அதுக்கான வேல்யூ இல்லையா? ஐயை வந்து நம்ம அஞ்சிலிருந்தோ இல்லை பத்துலேருந்தோ நம்ம வந்து கழிக்கலாம். அதே மாதிரி பத்து, அதாவது எக்ஸ் அப்படிங்கிற அந்த குறியீட்டை வந்து நம்ம ஐம்பது, அதாவது எல்லிலிருந்தோ இல்லை நூறு, அதாவது சியிலிருந்தோ நம்ம கழிக்கலாம். ஏன்னா அதுதான் நியரஸ்டான, அதாவது பக்கமாக இருக்கக்கூடிய ரோமானிய குறியீடுகள். சரிங்களா? You can subtract subtract C, அதாவது சிங்கிறது ஹண்ட்ரட், நூறு.
நூறை வந்து நாம் ஐநூறு, அதாவது டியிலிருந்தோ இல்லை ஆயிரத்துல இருந்தோ, அதாவது எம்லேருந்தோ நம்ம கழிக்கலாம். இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. எண்களை கொடுத்துருக்கேன். அந்த எண்களுக்கு நீங்கள் ரோமானிய குறியீடு எப்படியெல்லாம் நீங்கள் போடலான்னு நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. கண்டிப்பாக அதுக்கான முழு விளக்கமும் நான் கொடுக்குறேன். Thank you for watching my video. Subscribe N C E R T Math for more math related videos useful for both academic and competitive exams.